Hello friends, welcome to my channel Easy Tasty Recipes. இன்றைக்கு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு pooja product தான் பார்க்க போகிறோம். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. சரி, அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோ. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் குழந்தைங்களாகட்டும் நிறைய பேர் வீட்டில் வந்து ஒன்று விபூதியோ இல்லை சந்தனமோ வைக்கிற பழக்கம் இருக்கும். அவங்க வந்து ஒன்று சந்தன வில்லைகளோ இல்லை சந்தன பவுடரோ வாங்கி அதில் வாட்டர் கலந்து வச்சுப்பாங்க. ஒரு தட்டில் வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் வச்சுருப்பாங்க. அடுத்த நாள் வைக்கும்போது அந்த sandhanam காஞ்சி போயிருக்கும். திரும்பி கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி வைப்பாங்க. இனிமேல் அந்த டென்ஷனே வேணாம். இப்போ வந்து புதுசாக liquid sandhanamனு வந்திருக்கு. அது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. தங்க யூஸ் பண்ணிவிட்டு ரொம்ப நல்லா இருக்குக்கா, நீ யூஸ் பண்ணி பாரு அப்படின்னா நானும் ஒன்று வாங்கி யூஸ் பண்ணேன். ரொம்ப நல்லாயிருக்கு. சரி, அதான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான்ட்டு. இதுதான் அந்த liquid sandhanam. இதோட ப்ரைஸ் வந்து தேர்ட்டி ருபீஸ் ஆகுது. இதை வந்து ganga jal தண்ணீரில் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஜவ்வாதெல்லாம் கலந்துருக்காங்க. கெமிக்கல்ஸ் கிடையாது. ஸ்கின்னுக்கு வந்து எந்த விதத்திலும் வந்து அலர்ஜி பண்ணாது. ரொம்ப ரொம்ப வாசமாக இருக்குது. நீங்கள் சாமி ஃபோட்டோஸ்க்கு கூட வச்சுக்கலாம், நீங்கள் நெத்தியில் இட்டுக்கலாம். தண்ணியெல்லாம் கலந்து கலந்து வைக்கணுன்ற டென்ஷனே வேணாம். அது அப்படியே ஒரு க்ரீம் டைப்பில் இருக்குது உள்ளே. நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். கொஞ்சமாக நீங்கள் எடுத்திங்கனாவே போதும். நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் அப்படியே காஞ்சிடுது. ரொம்ப வாசமாக இருக்குது ஜவ்வாதெல்லாம் கலந்ததுனால. நீங்கள் ட்ராவலுக்கெல்லாம் போகும்போது இது அப்படியே எடுத்துகிட்டு போகலாம். அங்கே வந்து தண்ணியெல்லாம் நீங்கள் தேட வேண்டிய அவசியம் கிடையாது. சாமி ஃபோட்டோஸ்க்கு வைக்கலாம், வண்டிகளுக்கெல்லாம் வைக்கலாம், வாசலுக்கு வைக்கலாம், நம்மளும் வச்சுக்கலாம். ரொம்ப நாள் வரும். நீங்கள் ஒரு ஜான்சன் இயர்பட் எடுத்து நீங்கள் அதில் கூட நீங்கள் தொட்டு தொட்டு நீங்கள் அப்படியே வந்து வச்சுக்கலாம். கை கூட போட தேவையில்லை. நீங்கள் ஒன்று வாங்கி பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து டெல்லியிலேருந்து தான் வருதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், தேர்ட்டி ருபீஸ் இது. நேம் பார்த்துக்கோங்க. இங்கே சேலத்தில் இருக்கிறவங்க சேலம் சந்திரா புக் ஷாப்பில் கிடைக்குது, வாங்கிக்கோங்க. liquid sandhanamனு கேளுங்க, உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you.